வணக்கம். என்னடா ஒரு அரண்மனையை பார்த்த மாதிரி உங்களுக்கு இருக்கா? அதுவும் உடஞ்சி கீறி கிடக்குது, கதவுகள்லாம் உடஞ்சி கிடக்குதேன்னு பார்க்குறீங்களா? இது என்னன்னா, ஜங்ஷன் மைய பகுதியில் கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய ஒரு, அதாவது அதை எக்ஸிபிஷனாக விற்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு இடமா இருந்தது தான். இன்றைக்கி ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு. 1960 பக்கத்துலேயே இது திறக்கப்பட்டாலும் 1970 சமயங்களில் தான் இது வந்து மக்களுடைய உபயோகத்துக்கு வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா பூம்புகார்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலியில் பூம்புகார்னு சொன்னால் தெரியாதவங்களே கிடையாது. அவ்வளவு புகழ் மிட்டது இந்த ரயில்வே ஸ்டேஷன். அதாவது ஈரடுக்கு மேம்பாலம் கட்டுவதற்கு முன்னாடி பூம்புகார்னா தெரியாத ஆட்களே கிடையாது. இந்த பூம்புகாரில் தான் தரமான கைவினை பொருட்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய இடமா இருந்தது. கைவினை பொருட்கள் வாழ்வில் விளக்கேற்றுவதாக இருந்த இடம் தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பில்டிங்கும் உடஞ்சி ஒரே ஒரு சின்ன கடை மட்டும், அந்த பொருட்கள் விற்கக்கூடிய ஒரு கடை மட்டும்தான் இயங்கிட்டு இருக்குது. இது ஊரகத்துறையை சார்ந்த அமைச்சகத்தின் கீழே வருது. இது இப்படி பாழடைஞ்சு இருக்கிறது. இந்த கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய வாழ்வில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் வராது. இது ஒரு பெரிய இடம். அதனால் இந்த இடத்துல திருநெல்வேலியில் ரொம்ப புவிசார் குறியீடு உள்ள பத்தமடை பாய் இருக்குது, கருப்பட்டி இருக்குது, அதே மாதிரில நிறைய கைவினை பொருட்கள் இருக்குது. அதை செய்யக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி இதில் கட்டணும், இதில் பயிற்சி கொடுக்கணும், இதில் வியாபாரம் பண்ணணும், இதில் கண்காட்சி வைக்கணும். வருடந்தோறும் கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய நம் தமிழகத்தின் பாரம்பரியமிக்க மக்களுக்கு வாழ்வில் ஒளியேற்றுற மாதிரி இந்த இடம் மாறணுங்கிறது தான் என்னோட ஆசை. ரொம்ப நாளாக இடிஞ்சி கீறி கிடக்கிற இந்த பில்டிங்க்கு வழி வந்தால் நீங்கள் இதை என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு அமைச்சர், அதிகாரிகள், அதே போல் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினருக்கு அனுப்புங்க. இதோட நிலைமையை எடுத்து கூறுங்க. இந்த மாதிரி இருக்குது, இது மீண்டும் புத்துணயிர். யார் மேலேயும் குறை சொல்ல வேண்டாம். நம்மளுக்கு யார் மேலேயும் குறையோ குற்றமோ சொல்ல வேண்டாம். மீண்டும் உயிர் பெறணும். கைவினை பொருட்கள் வந்து நம் மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணுக்கே உரிய கைவினை பொருட்களை செய்யக்கூடியவர்களுக்கு மதிப்பளிக்கணும், உயிர்ப்பிக்கணும். அதை செய்யக்கூடிய இந்த இடம் மீண்டும் வந்து இந்த திருநெல்வேலியில் பூம்புகார் புத்துயிர் பெறணும். இந்த பூம்புகாரை பார்த்து ரசித்து வாங்கின கோடிக்கணக்கான மக்களுக்கு இதை மீண்டும் உயிர் பெற்றால் சந்தோஷம்தான். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுக்கு தெரிந்த முக்கியமான 10 நபர்களுக்கு அனுப்புங்க. இந்த பூம்புகார் மீண்டும் உயிர் பெறட்டும். கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய ஊழியர்கள், தொழிலாளர்கள் வாழ்வில் ஒளியேற்றுவோம்.